Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டை பற்றி பார்க்கலாம். ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் பேர்லேயே புரிஞ்சுக்கலாம், ரெண்டு பார்ட்டிஸ் ஒன்னா சேர்ந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை டெவலப் பண்ணுறதுக்கு இந்த அக்ரிமெண்ட்ஸை போடுவாங்க. சில இடங்கள்ல இந்த அக்ரிமெண்ட்டை ஜாயிண்ட் வெஞ்சர் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட் வெஞ்சர் அக்ரிமெண்ட்டை ஒரு வைடர் பெர்ஸ்பெக்டிவ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. பட் ஒரு ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டை ரியல் எஸ்டேட்டுக்கு ரிலேட்டடான பர்பஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த அக்ரிமெண்ட்டோட பர்பஸ் என்னன்னா, ஒரு லேண்டை டெவலப் பண்ணி அதோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்றதுக்கு இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க. பொதுவாக ஒரு லேண்ட் ஓனருக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை எப்படி டெவலப் பண்றது அப்படின்ற போதுமான ஐடியா இருக்காது. இதே ஒரு டெவலப்பருக்கோ இல்லை பில்டருக்கோ அதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு லேண்டை டெவலப் பண்ணி அதை ப்ராஃபிட்டுக்கு விற்பாங்க. அண்ட் வர ப்ராஃபிட்டை இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு லேண்ட் வச்சிருக்கேன். அந்த லேண்டை டெவலப் பண்ணி ப்ராஃபிட்க்கு விற்கணும் அப்படின்ற ஐடியா எனக்கு இருக்கு. பட் பீயிங் அன் அட்வொகேட் எனக்கு அந்த லேண்டை எப்படி டெவலப் பண்றதுனோ இல்லைன்னா அந்த லேண்ட்ல கஷ்டப்படுற கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வேலைலாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ நான் அதில் எக்ஸ்பர்டீஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு பில்டர் கூட சேர்ந்து அந்த லேண்டை நான் டெவலப் பண்ணுவேன். ஸோ அந்த டெவலப் பண்ண ப்ராப்பர்ட்டியை நான் செல் பண்ணியோ இல்லைன்னா ரெண்ட் ஆர் லீஸ்க்கு விட்டோ வர ப்ராஃபிட்டை நாங்கள் ரெண்டு பேர் ஷேர் பண்ணிப்போம். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கும். ஸோ ஒரு லேண்ட் ஓனருக்கும் டெவலப்பர் ஆர் பில்டருக்கும் நடுவில் அக்ரி பண்ணிக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுற அக்ரிமெண்ட் தான் ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்ல யாரெல்லாம் பார்ட்டிஸ், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டெவலப் பண்ண போற ப்ராப்பர்ட்டியோட டீடைல்ஸ், அந்த ரெண்டு பார்ட்டிஸ்க்கும் நடுவில் இருக்கிற ரைட்ஸ், லயபிலிட்டிஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸ், அவங்களுக்குள்ள அக்ரி பண்ணிக்கிற ரெம்யூனரேஷன் டேர்ம்ஸ், என்னென்ன தேவையான அப்ரூவல் அண்ட் பெர்மிஷன்ஸ்லாம் வாங்கப்படும், சப்போஸ் ரெண்டு பார்ட்டிஸ்க்கும் நடுவில் டிஸ்பியூட் அரைஸ் ஆனால் அதை எப்படி ரிசால்வ் பண்றது அப்படின்ற டேர்ம்ஸ்லாம் இந்த அக்ரிமெண்ட்ஸ்ல போட்டுப்பாங்க. இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிறது மொத்தம் ரெண்டு பார்ட்டிஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி land owner who owns the land and developer or builder, இவங்க அந்த ப்ராப்பர்ட்டியை டெவலப் பண்றதுக்கான ஒர்க்ஸ்லாம் பண்ணுவாங்க. லைக் பில்டிங் கட்டுறதா இருக்கட்டும், கமர்ஷியல் ஸ்பேசஸ், வேர் ஹவுஸ் கட்டுறது மாதிரியான ஒர்க்கெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டெவலப் பண்ற ப்ராஜெக்டை செல் பண்ணியோ இல்லை ரெண்ட் ஆர் லீஸ் விட்டு வர ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணிப்பாங்க. மோஸ்ட்லி டெவலப்பர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் ஏன் இந்த மாதிரியான அக்ரிமெண்ட்டை ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னா, அவங்களே லேண்டை வாங்கி டெவலப் பண்ணி விற்கிற அளவுக்கு கேபிட்டல் வச்சிருப்பாங்க அப்படின்றதுக்கு சான்சஸ் கம்மி. ஸோ இந்த மாதிரியான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ that ப்ராஜெக்டோட ப்ராஃபிட்ஸை மட்டும் ஷேர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இதுல லேண்ட் ஓனரோட மெயின் ரோல்ஸ் என்னவா இருக்கும்னா, டெவலப் பண்ண போற லேண்டோட டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்றது பார்த்துக்கணும். இதுவே அந்த டெவலப்பர் ஆர் பில்டரோட மெயின் ரோல்ஸ் என்னவா இருக்கும்னா, டெவலப் பண்ண போற ப்ராப்பர்ட்டிக்கு தேவையான அப்ரூவல்ஸ், பெர்மிஷன்லாம் லோக்கல் பாடி அத்தாரிட்டியில இருந்து வாங்குறதா இருக்கும். இந்த அக்ரிமெண்ட் மூலமா டெவலப் பண்ண போற ப்ராப்பர்ட்டியை ரெரால ரெஜிஸ்டர் பண்ணணும் அண்ட் அதுக்கான அப்ரூவல்ஸ்லாம் வாங்கணும். அண்ட் ரெரா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்ராப்ரியேட் சார்ஜஸ்லாம் பே பண்ற மாதிரி இருக்கும். பட் இந்த ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. பட் இந்த அக்ரிமெண்ட்டை 200 ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர்ல போட்டுக்கலாம். சப்போஸ் அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணணும்னு நினைச்சா அந்த அக்ரிமெண்ட்லேயே கேன்சலேஷன் கிளாசஸ்லாம் போட்டுக்கலாம். அண்ட் அதுலேயே எப்பெல்லாம் அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணலாம், என்ன ரீசன்ஸ்க்காகலாம் கேன்சல் பண்ணலாம் அப்படின்றது போடலாம். ஆர் ரெண்டு பார்ட்டிஸும் அக்செப்ட் பண்ணி கேன்சலேஷன் ஆஃப் ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டை போட்டுக்கலாம். வேணும்னா இந்த அக்ரிமெண்ட்டை ஓவரலாவே கூட கேன்சல் பண்ணலாம். ஹோப் இந்த வீடியோல ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டை பத்தி இன்னும் வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.